உன் அன்பான சாயப்பாவுக்கு முன்னால் இருக்கும் இந்த வெற்றிலை குங்குமத்தை நீ தொட்டு விட்டாயல்லவா? அந்த பிரம்மன் உனக்கு எழுதிய தலையெழுத்தை உன் சாயப்பா நான் மாற்றி அமைக்கிறேன். கிரகங்களால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் எனக்கு உண்டு. நீ நம்பிக்கையோடு இந்த வெற்றிலை குங்குமத்தை தொட்டு என்னை காண வந்திருக்கிறாய். நான் எப்படி உன்னை கைவிடுவேன் என் தங்கமே? வாழ்க்கையில் உனது போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி நீ இன்று நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப்பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த ஒரு இடத்திற்கு செல்ல முடியாதா? உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும் என்ற கோட்பாடு இருந்தாலும் மன அளவில் தளர்ந்து பயந்து போயிருக்கிறாய். அதை தூர எறி, எல்லாம் உன்னை வந்து சேரும். உன் இப்போதைய நேரம் கஷ்ட காலத்தின் விளிம்பை நீ எட்டிவிட்டாய். அந்த இடத்தில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் நீ எவ்வளவு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசி.